வணக்கம். இன்னைக்கு நாம வந்து வட அமெரிக்கால நடக்க போற ஒரு பெரிய தமிழ் கொண்டாட்டத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இது வந்து வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை, அதாவது fetna, அவங்க முன்னெடுக்கிற ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வு.
ஆமா, இந்த ஃபெட்னாங்கிறது வட அமெரிக்கால நிறைய தமிழ் சங்கங்கள் இருக்கு இல்லையா?
ஆமா, நிறைய இருக்கு.
அது எல்லாத்தையும் ஒன்னா இணைக்கிற ஒரு முக்கியமான அமைப்பு.
ம்
அவங்களோட நோக்கம் என்னன்னா, நம்ம தமிழ் மொழியையும் நம்ம கலாச்சாரத்தையும் வந்து ஆமா, அடுத்த தலைமுறைக்கு சரியா கொண்டு சேர்க்கிறது, அதை உயிர் போட வச்சிருக்கிறது.
அடுத்த தலைமுறைக்கு. ம்
இது ஒரு லாப நோக்கமில்லாத அமைப்பு.
ஓ சரி. அந்த வகையில பார்த்தா இந்த ஃபெட்னாவும் கேரளினா தமிழ்ச்சங்கமும் சேர்ந்து முப்பத்தெட்டாவது வருஷமா இந்த பேரவை தமிழ் விழாவை நடத்துறாங்க போல.
ஆமா, முப்பத்தி எட்டாவது வருஷம். இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மூணு, நாலு, அஞ்சு தேதிகள்ல வட கரோலினா மாகாணத்துல Raleigh நகர்ல இருக்கிற மாநாட்டு மையத்துல,
எங்க நடக்குது? அதாவது Raleigh கன்வென்ஷன் சென்டர்ல. ஓ, இது சாதாரண விழா மாதிரி தெரியலையே, ஒரு பெரிய சங்கமம் மாதிரி சொல்றீங்க. எவ்வளவு பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கறாங்க?
ஆமா, இது ஒரு பெரிய சங்கமம் தான். கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழ் மக்கள் வருவாங்கன்னு ஒரு கணிப்பு இருக்கு.
அப்படியா?
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வருஷம் வந்து தவத்திரு குன்றக்குடி அடிகளார், அப்புறம் தோழர் நல்லக்கண்ணு, அவங்க ரெண்டு பேரோட நூற்றாண்டு விழாவையும் இந்த விழாவுல கொண்டாடுறாங்க.
ஆமா ஆமா. ஓ, அது கூடுதல் சிறப்பு இல்லையா? அவங்களோட சிந்தனைகளை நினைவு கூறுவது ரொம்ப நல்ல விஷயம்.
நிச்சயமா, அது இந்த விழாவுக்கு இன்னும் ஒரு ஆழத்தை கொடுக்குது.
சரி, இந்த விழாவுல என்னென்னலாம் முக்கியமா இருக்கு, எதெல்லாம் மக்களை ஈர்க்கும்னு நினைக்கிறீங்க? முதல்ல எதை பத்தி பேசலாம்?
நிறைய விஷயங்கள் இருக்கு. முதல்ல வந்து சர்வதேச தமிழ் திரைப்பட விழா, F I F F.
V I F F. சரி.
இது வந்து வெறும் படங்களை திரையிடுறது மட்டும் இல்ல, உலக அளவுல இருக்கிற தமிழ் இயக்குனர்கள், தயாரிப்பாளர்கள், ஏன் புதுசா வர்ற குறும்பட கலைஞர்கள் வரைக்கும் எல்லாரையும் ஒன்னா கொண்டு வர்ற ஒரு மேடை மாதிரி இது.
ம் ம் ஓ, அப்போ அங்கீகாரம் கிடைக்குமா?
நிச்சயமா, சிறந்த படைப்புகளுக்கு விருதுகள் கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்கால இருந்தே எடுக்கப்பட்ட தமிழ் குறும்படங்களுக்கு ஒரு நல்ல வெளிச்சம் கிடைக்குது.
அப்போ இது வெறும் பொழுதுபோக்கு இல்ல, ஒரு கலை பரிமாற்றம் இல்லையா?
ஆமா, ஒரு நெட்வொர்க்கிங் இடம்னு சொல்லலாம். தமிழ் சினிமான அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக இது உதவும்.
சூப்பர். சரி, அடுத்து விளையாட்டு. விளையாட்டு விடாமுயற்சி விண்முட்டும் வெற்றி அப்படின்னு ஒரு முழக்கமே இருக்கு. ஃபிஸ்ட் பத்தி சொல்லுங்க.
ஆமா, ஃபிஸ்ட், அது வந்து சர்வதேச விளையாட்டு போட்டி. இதுவும் ஒரு முக்கியமான அம்சம். ஜூலை நாலாம் தேதி நடக்குது.
என்னென்ன போட்டிகள் இருக்கு?
இதுல வந்து ஆண்களுக்கும் இருபாலருக்குமான உள்ளரங்கு கைப்பந்து, அதாவது இன்டோர் வாலிபால்.
ஓ சரி.
அப்புறம் பெண்களுக்கான எரிபந்து, த்ரோபால். எல்லாரும் கலந்துக்கிற மாதிரி ஒரு வாக்கத்தான் நடைபோட்டி, அப்புறம் ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் மினி மேரத்தான் ஓட்டமும் இருக்கு.
அடேப்பா, ஒரு கலாச்சார விழாவுல விளையாட்டுக்கு இவ்ளோ முக்கியத்துவமா?
ஆமா, இது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இது வந்து வெறும் உடம்புக்கு நல்லதுங்கிறதோட நிக்காம நம்ம சமுதாயத்துக்குள்ள ஒரு நல்ல பிணைப்ப, ஒரு டீம் ஸ்பிரிட்டை உருவாக்குது.
கரெக்ட். நீங்க ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனா இருந்தா உங்க திறமையை காட்ட இது நல்ல சான்ஸ்.
நிச்சயமா.
அருமை. விளையாட்டு முடிஞ்சதும் அடுத்ததா தொழில் முனைவு fiten. இது மதுரையில ரொம்ப சக்சஸ் ஆச்சுன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா ஆமா, fiten அதாவது தொழில் முனைவோர் சந்திப்பு மதுரையில கிடைச்ச வரவேற்பு தொடர்ந்து இப்ப Raleigh ல இன்னும் பெரிய அளவுல நடத்த திட்டமிட்டு இருக்காங்க.
இதுல என்ன ஸ்பெஷல்? யார் யார் கலந்துக்கலாம்?
இது வந்து இப்ப ஒரு பெரிய அட்ராக்ஷன் ஆயிடுச்சு. நிறைய முக்கியமான பேச்சாளர்கள் வராங்க, பல தலைப்புகள்ல பேனல் டிஸ்கஷன்ஸ் நடக்குது.
ஓ,
அப்புறம் புதுசா தொழில் தொடங்க ஐடியா வச்சிருக்கிறவங்களுக்கு அவங்க ஐடியாவை பிட்ச் பண்றதுக்கு ஒரு ஸ்டார்ட் அப் பிட்ச் போட்டியே இருக்கு.
அட, நல்ல விஷயமா இருக்கே.
இளைஞர்களுக்காகவே fiten யூத்னு தனியா ஒரு செஷன் இருக்கு. அது போக பிசினஸ் தொடர்புகளை வளர்த்துக்க, நெட்வொர்க்கிங் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
இதுல ஒரு விஷயம் கேட்கணும். வெளிநாட்டுல இருக்கிற தமிழ் தொழில் முனைவோருக்கும் நம்ம ஊர்ல இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு பாலமா இருக்குமா?
நிச்சயமா. அதுதான் இதுல இருக்கிற மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டே.
எப்படி?
நீங்க பாத்தீங்கன்னா உலகத்துல பல பகுதிகள்ல இருக்கிற தமிழ் தொழில் வல்லுநர்கள், தொழிலதிபர்கள், ஆக்சுவலா விழாவுக்கு வரவங்கள நைன்டி ஃபைவ் பர்சன்ட் பேர் இந்த கேட்டகரியா தான் இருப்பாங்க. அவங்க எல்லாரும் இங்க ஒண்ணு சேரும்போது புது புது ஐடியாஸ், டெக்னாலஜிஸ் இதெல்லாம் பரிமாறிக்கிறாங்க.
ம்
இது வெறும் நாலேஜ் ஷேரிங் மட்டும் இல்ல.
பார்ட்னர்ஷிப் உருவாகலாமா?
ஆமா, புதுசா கூட்டு முயற்சிகள், முதலீடுகள் இதெல்லாம் உருவாகிறதுக்கு ஒரு நல்ல இடமா இது இருக்கு.
அப்போ சினிமா, விளையாட்டு, தொழில்னு மூணு பெரிய விஷயங்கள் இருக்கு. இதை தாண்டி வேற என்னென்ன கலை நிகழ்ச்சிகள்லாம் இருக்கும்?
ஓ, அது இல்லாமலா மூணு நாளும் தமிழ் கலை கலாச்சார நிகழ்ச்சிகள் களைகட்டும்.
என்ன மாதிரி?
நம்ம பாரம்பரிய இசை, நடனம், நாடகம்னு பல நிகழ்ச்சிகள் இருக்கும். நிறைய பிரபலங்கள் கலந்துக்கிறாங்க. அப்புறம் எழுபதுக்கும் மேற்பட்ட தமிழ் சங்கங்கள் இதுல பங்கெடுக்கிறதுனால அதுவே ஒரு பெரிய விஷயம்.
ஆமா, ஒரு பெரிய கூட்டமைப்பு மாதிரி.
ஆமா, அப்புறம் தமிழ் பாரம்பரிய பொருட்களை பார்க்க ஒரு கண்காட்சியும் இருக்கும்.
குழந்தைங்களுக்கும் ஏதாவது இருக்கா? ஏன்னா நிறைய குடும்பங்களா வருவாங்க இல்லையா?
கண்டிப்பா, அது ரொம்ப முக்கியம். குழந்தைகளுக்காக திருக்குறள் போட்டி, அறிவியல் சம்பந்தமான போட்டிகள், நடனம், இசை, கட்டுரை, கவிதை, பட்டிமன்றம், நாடகம், பேச்சு, ஓவியம்னு ஏகப்பட்ட போட்டிகள் ஏற்பாடு பண்ணிருக்காங்க.
பிரமாதம். அப்போதான் அடுத்த தலைமுறைக்கும் இதெல்லாம் போய் சேரும்.
ஆமா, நம்ம மொழியையும் பண்பாட்டையும் அவங்க கிட்ட கொண்டு சேர்க்க இது ஒரு நல்ல வழி.
அப்போ மொத்தத்துல பார்த்தா இந்த பேரவை தமிழ் விழா வெறும் ஒரு வருடாந்திர சந்திப்பு மாதிரி இல்ல. இது வந்து நம்ம மொழி, கலை, கலாச்சாரம், விளையாட்டு, தொழில் முனைவு, பாரம்பரியம்னு தமிழ் வாழ்க்கையோட எல்லா அம்சங்களையும் கொண்டாடுற, அதை அடுத்த தலைமுறைக்கு கடத்துற ஒரு பெரிய முயற்சி இல்லையா?
நிச்சயமா.
மறுபடியும் தேதிகளை ஞாபகப்படுத்திக்கலாம். ஜூலை மூணு, நாலு, ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இடம் வந்து Raleigh மாநாட்டு மையம், வட கரோலினா.
ஆமா, நிறைவா ஒரு சின்ன விஷயம் தோணுது.
சொல்லுங்க.
இது மாதிரி வெளிநாடுகள்ல இவ்ளோ பெரிய அளவுல நடக்கிற நம்ம கலாச்சார நிகழ்வுகள் அங்க வாழ தமிழ் மக்கள் வந்து தங்களோட அடையாளத்தை, மொழிய, பண்பாட்டெல்லாம் பாதுகாத்துக்க உதவுதுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்ல. அது ரொம்ப முக்கியம்.
ஆமா.
ஆனா இந்த மாதிரி நிகழ்வுகள் தாய்நாட்டுல, அதாவது தமிழ்நாட்டுல இருக்கிற கலாச்சார போக்குகள்லயோ அல்லது சிந்தனைகள்லயோ ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா? ஒரு நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துமா? அல்லது எதிர்காலத்துல அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கான்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
ம் இது நிச்சயமா யோசிக்க வேண்டிய ஒரு கேள்விதான். அங்க நடக்கிற நிகழ்வுகள் இங்க தாக்கத்தை ஏற்படுத்துமா, இல்ல இங்கிருந்து அங்க போற விஷயங்கள் தான் அதிகமா இருக்குமான்னு யோசிக்கணும். உலகெங்கும் தமிழ் எப்படி உயிர்ப்போட இருக்குன்னு தெரிஞ்சுக்க இந்த கலந்துரையாடல் உங்களுக்கு உதவி இருக்கும் நம்புறோம். நன்றி.